ஏங்க வாங்க, சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வருவோம்.
சூப்பர் மார்க்கெட்டா? எதுக்கு?
சூப்பர் மார்க்கெட் எதுக்கு போவாங்க? போய் மளிகை ஜாமான்லாம் இல்லை, வாங்கிட்டு வரணும் போய்.
அங்கெல்லாம் ஒன்றும் போக வேணாம், நான் சொல்கிற கடையில் போய் வாங்கிக்கலாம்.
நான் சொல்கிற சூப்பர் மார்க்கெட் தான் போகணும், வாங்க போவோம்.
சூப்பர் மார்க்கெட்டா? சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னு வச்சுக்க, நீயே எல்லாத்தையும் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணும். அதுவும் இல்லாமல் அரிசிக்கு ஒரு ரேக்கு, பருப்புக்கு ஒரு ரேக்கு, சோப்புக்கு ஒரு ரேக்கு, சோப்பாயிலுக்கு ஒரு ரேக்கு, இதெல்லாம் சுற்றி முடிச்சு வேர்க்க விறுவிறுக்க பில்லுக்கு வருவ.
அதான் ஏசி காற்று ஓசியில் வாங்குறேன்ல, அப்புறம் எப்படி இருக்கும்?
ஓசியில் வாங்குறியா? அதுக்கும் ஜிஎஸ்டி போடுவாங்கடி. ஆஃபர்ன்ற பேரில் ஆப் அடிச்சது கூட தெரியாமல் பில்லை பார்த்துட்டு வாவ் இவ்வளோ கம்மியாக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வர்ற நீ எங்கே?
நீ போய் வாங்குற மளிகை கடையில் மட்டும் எப்படி தர்றாங்க உனக்கு? ஓசியாவை தர்றாங்க? அங்கேயே பில்லு தானே போடுறாங்க.
நான் போகிற மளிகை கடையில் லிஸ்ட் எடுத்து அவங்க கையில் கொடுத்துருவேன். அவங்களே எல்லா பொருளையும் தேடி பிடிச்சி எடுத்து பேக் பண்ணி பில்லையும் கையில் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்து இந்தாங்க சார் பில்லு அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துருவாங்க.
நீ சொல்கிற மளிகை கடை காலி பண்ணி ஒரு மாதம் ஆச்சியா? கிளம்பி வா.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?